வணக்கம். செய்திச் சுருக்கம். பிரதமர் எங்களை அனுப்பி வைத்தார். எது சரி எது தவறு என்பதை சொல்ல நான் இங்கு வரவில்லை. ஆறுதல் கூற பிரதமர் மோடி எங்களை அனுப்பி வைத்தார் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னார்.
நான் வந்தது இதுல அஃபெக்ட் ஆன குடும்பத்தை, குடும்ப உறுப்பினர்களை, அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கவங்கள அவங்களெல்லாம் பார்த்து பிரதமர் ஐயாவுடைய அனுதாபங்களையும் அவருடைய வாக்குறுதி, அதாவது நான் உங்களோட இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது வந்ததுன்னா கஷ்டம் வந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்ற மாதிரியான வாக்குறுதியும், பிஎம் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து ஃபண்ட் ரிலீஸ் ஆயிருக்குன்றதை அவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கும் இந்த வாய்ப்பு உபயோகிச்சு. மீதி விஷயத்துல நான் இப்போ கமெண்ட் பண்ணக்கூடிய பொசிஷன் இல்லை. அதுல லேட்டர் ஆன் ஒப்பீனியன் இருக்கலாம், பட் இப்போ எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணு.
எந்த தலைவரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஸ்டாலின் போட்ட பரபரப்பு வீடியோ. கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம், பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்னைக்கு நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு நாற்பத்தோரு உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வரோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும் என்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசரின் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
கள்ளச்சாராய மரணங்களுக்கு கலங்காத கண்கள் இதயம், யாரை ஏமாற்றுகிறீர்கள் முதல்வரே? இ பி எஸ். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் அறிக்கை. கரூரில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களின் சில சந்தேகங்களையும் பதிவு செய்தேன். அதற்கு பதிலளிக்க திராணியில்லாத முதல்வர் சமூக வலைதளங்களில் அவதூறு பரவுவதாக கூறி வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் திமுகவினர் போஸ்டர் ஒட்டி இருக்கிறார்களே, அந்த அவதூறா? பிரச்சாரத்திற்கு போலீஸ் ஒதுக்கிய இடத்தில் குளறுபடிகள், திமுகவின் வழக்கமான ஆம்புலன்ஸ் அரசியல், தடியடி காட்சிகள் பற்றி மக்கள் பேசுகிறார்களே, அதெல்லாம் வதந்தியா? பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிறார். உங்கள் அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க தெரியாமல் மாட்டிக்கொண்டாரே, அதுவா? துணை முதல்வர் சம்பிரதாயத்திற்கு கரூர் வந்து போட்டோ ஷூட் நடத்திவிட்டு துபாய்க்கு பறந்தாரே, அதுவா? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம் கலங்காத கண்கள் இப்போது மட்டும் கலங்குகிறதா? சென்னை ஏர்ஷோவை நீங்கள் குடும்பத்துடன் கண்டுகளித்த போது கூட்ட நெரிசலில் ஐந்து பேர் இறந்தார்களே, அப்போது மட்டும் வீட்டிலேயே இருக்க முடிந்ததா? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே? நீங்கள் அமைத்த ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஒருதலைபட்சமான அரசின் தவறுகளை மூடி மறைக்கும் ஐவாஷ் ஆணையம். மக்களுக்கு உரிய நீதி கிடைக்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சதி செஞ்சதே விஜய்தான், திமுக போட்ட பெரிய குண்டு, ஆதாரம் இருக்கு, என்ன சொல்கிறார் வக்கீல்? கரூரில் நடந்த விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், நிர்வாகிகள் நிர்மல்குமார், மதியழகன் உள்ளிட்டோர் மீது கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை கமிஷனும் அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் திமுகவின் சதிதான் இந்த கூட்ட நெரிசலுக்கும் மரணங்களுக்கும் காரணம் என்று தவெக குற்றம் சாட்டுகிறது. இது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க கோரி ஐகோர்ட்டையும் நாடியிருக்கிறது. சிபிஐ விசாரணை கோரும் தவெக மீதும் அக்கட்சித் தலைவர் விஜய் மீதும் திமுக பரபரப்பு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளது.
கரூர் கோர சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க விஜய்தான் காரணம் என்று திமுக செய்தி தொடர்பாளரும் வக்கீலுமான சரவணன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டி, கரூர் சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை கோரி தவெக நிர்வாகிகள் ஐகோர்ட்டை நாடியிருக்கின்றனர். அவர்கள் தாக்கல் செய்த மனுவை படித்தால் முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான தகவல்தான் இருக்கிறது. பிரச்சாரத்தின் போது விஜய் செய்த செயல்களும் கூட்டத்திற்கு தாமதமாக வந்ததும் தான் இந்த கோர சம்பவத்திற்கு காரணம். என்ன நடந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். விஜய் பிரச்சார வண்டி கூட்டத்திற்கு வருவது முதல் கிளம்பி செல்வது வரை நடந்த அனைத்து சம்பவங்களும் வீடியோ பதிவுகளாக பொதுவெளியில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட அனைத்து மீடியாக்களுமே நிமிடத்திற்கு நிமிடம் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக காட்டின. ஆனால் தவெக தாக்கல் செய்திருக்கும் மனுவில் முழுதும் பொய்கள் மட்டுமே இருக்கின்றன. குற்றத்திற்கு பொறுப்பேற்பதிலிருந்து தவெகவினர் தப்பிக்க பார்க்கின்றனர். அதற்காக தான் இந்த மனு. சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்தால் நாம் தப்பித்து விடலாம் என்று தப்பு கணக்கு போடுகின்றனர். பிரச்சாரத்தின் போது விஜய் தண்ணீர் பாட்டில் வீசியதை நாம் அனைவரும் பார்த்தோம். அதற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும். அவர் வாட்டர் பாட்டில் வீசும் வீடியோ பொதுவெளியில் இருக்கின்றன. அதேபோல் கூட்டத்தில் இருந்தவர்கள் விஜயை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றனர். அவர் ஒரு பக்கம் செல்லும் போது அனைவரும் அவரை பார்க்க அதே பக்கம் செல்ல முயற்சிக்கின்றனர். விஜய்க்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் விளைவுதான் இவ்வளவு பெரிய சோகத்திற்கு காரணம். இந்த விவகாரத்தில் சதி இருக்கிறது என்று சொல்வது முற்றிலும் பொய், புரட்டு. அதற்கான வாய்ப்பே இல்லை. தவெகவினர் தங்களை தற்காத்துக் கொள்ள நினைக்கிறார்கள். இந்த விவகாரத்திலிருந்து தப்பிக்க பார்க்கிறார்கள். தன்னை பார்க்க வரும் தொண்டர்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பது கூடவா தவெக பிரச்சார ஏற்பாட்டாளர்களுக்கும் விஜய்க்கும் தெரியாது? காலை முதல் உச்சிவெயில் வரை காத்திருப்பவர்களுக்கும் உச்சிவெயில் முதல் இரவு வரை காத்திருப்பவர்களுக்கும் தண்ணீர் கூட கொடுக்க மாட்டீர்களா? இதையெல்லாம் செய்யாமல் சதி செய்து விட்டார்கள் என்கிறீர்கள். நீங்கள்தான் சதிகாரர் என்று திமுக செய்தி தொடர்பாளர் கூறினார்.
முதல்வர் வருவதற்கு முன் அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை ஏன்? மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏமாற்ற முடியாது. விஜய் தேர்தல் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை செய்தால்தான் முழு உண்மை வெளிவரும் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார்.
ஒரு நபர் தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க. இதே மாதிரி பல முறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸா இருந்தாலும் சரி, வேங்க வயலா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க. ஆனா அது இறுதி முடிவு தெரிய மாட்டேங்குது. இப்ப இந்த நாற்பத்தோரு மணிக்கும் இப்ப தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும். பல வதந்திகள் வெளி வந்து கொண்டிருக்கின்றன. இது உண்மை தெரிய வேண்டும் என்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனையோ அல்லது புலன் விசாரணையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில வரும். ஏன்னா அவங்க ஒரு தரப்புல ஒண்ணு சொல்றாங்க, இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க. நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் நாற்பத்தி ரெண்டு உயிர்கள், விலை மதிக்க முடியாத உயிர்கள். இது எதனால நடந்தது? இதற்கு யாரு, இது இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா? இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள தெரிஞ்ச மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் அதுல இன்னொன்னு, கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அப்போ அங்க முதலமைச்சரும் போல, எந்த அமைச்சரும் போல, யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல. இங்க முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில வர்றார், ஸ்பெஷல் பிளைட்ல வர்றார். மூன்று மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க, பகல்ல தான் பண்ணுவாங்க. அவர் வரதுக்கு முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா நடந்திருக்கு. இதுல ஆனா இதெல்லாம் சொன்னா இது காவிரி குண்டார் விட்டுடுவாங்க இப்போ.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல சொல்றது இல்ல, எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது இல்ல, அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான், பட் இருக்கு இப்போ. அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வாங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மக்களுக்கு தெரியும். மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம், ரெண்டு நாள் ஏமாத்தலாம், ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது. ஆஹ் அதனால இது உண்மை என்ன நடந்தது, ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க, ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல, காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும், ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம், கடந்த கூட்டத்துல எவ்வளவு கூட்டம் வந்தது, இந்த கூட்டத்துல எவ்வளவு வரப்போகுது எல்லாம். இது ஒரு பக்கம், அரசு ஒரு பக்கம். அதே வேளையில விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் தான். பதினொன்றரை மணிக்கு அறிவிச்சிருக்காங்க, அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரைக்கு வந்திருக்கிறான்னு சொல்லி.
இல்ல, தாமதம் வந்து காரணம் சொல்றீங்களா, இது குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்க?
இல்ல இல்ல, ஒரு கடமை இருக்கு அரசு, எங்க எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு. அட்லீஸ்ட் இப்போ பதினொன்றரை மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணிக்குள்ள வரணும். அது ஒரு கடமை இருக்கு. இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும், உணவு இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ தாமதமாக இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து இருந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலை இருக்கிறாங்க. அங்க நாங்களும் மாநாடு நடத்தியிருக்கிறோம். சமீபத்திலோட நாங்கள் மத்த மகாபலிபுரத்துல நடத்தியிருக்கிறோம். பத்து லட்சம் பேருக்கு மேல கூடினாங்க. ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன அசம்பாவிதம் கூட கிடையாது. அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலனா அதுல அஞ்சு லட்சம், அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல. ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டாங்க போலீஸ்ல, உள்ள வர முடியாது, இடம் இல்லைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இருக்கு, நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம்.
கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, அதே வேளையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு. பொதுமக்களுக்கு என்ன இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது, சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொது கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது. ஏதோ கூடுறாங்க, வர்றாங்க, அவர் இருபது நிமிஷம் பேசுறாரு, அப்புறம் போயிடுறாங்க. அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசலை கூட்டிட்டு போறதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு. அதெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது. இருக்கைகள் இருந்துன்னா கூட்டிட்டு போகலாம், பெண்கள்லாம் கூட்டிட்டு போகலாம், பத்திரமா பாதுகாப்பா கூட்டிட்டு போகலாம் இருக்கு. இதுக்கு முன்பு கூட்டம்லாம் அவ்வளவு நெரிசல்லாம் இருக்குது அதுல, அவங்களுக்கும் இருக்குது அதுல, அது எல்லாத்துக்கும் கடமை இருக்குது அதுல. அதனால இது ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது, நடக்கக்கூடாது, இதை தவிர்க்க வேண்டும். ஆஹ் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான். அவங்க அந்த அம்மா இதுக்கு முன்பு ஸ்டெர்லைட் கூட பண்ணியிருக்கிறாங்க. இதுல செய்யட்டும், ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும். ஏன்னா இதுல வந்து அரசாங்கம் ஆஹ் எல்லா உண்மைகளும் அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியல எனக்கு. அதனாலதான்
இந்த சொல்லுமா இல்லையாங்கிறதுல இல்ல மறைக்கப்படுவாங்க அப்படி மாதிரி சொல்லி.
அதுதான் நான் நான் எப்படி நான் சொல்றது நான் ஏன்னா அதுக்காக தான் எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி போட்டு வேற சிபிஐ விசாரணையோ இன்னும் ஒரு ஹைகோர்ட் ஒரு கைடட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று போச்சுன்னா இல்ல யார் இன்ஸ்டிகேட் பண்ணிருக்கிறா, யார் பவர் கட் நடந்தது, யார் பாட்டில் உள்ள வீசி இருக்கிறாங்க, இதெல்லாம் வதந்திகள் தான். அது பண்ணிருக்காங்களா இல்லையா, உண்மையா, அதனால ஏற்படுச்சா, எப்படி, எங்க எங்க இன்ஸ்டிகேட்டிங் பாயிண்ட் வந்தது?
கரூர் சம்பவத்தில் உண்மை என்ன கண்டுபிடிக்க வரும் எம்பிக்கள் குழு, எட்டு உறுப்பினர்களின் அதிரடி பின்னணி. கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு காரணம் யார், விஜயா அல்லது போலீசா என வாத பிரதிவாதங்கள் நடந்து வருகிறது. திமுக அரசு, போலீஸ், விஜய், தவெக நிர்வாகிகள் என அனைவர் மீதும் சரமாரி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூர் வந்தார். விஜய் பிரச்சாரம் செய்த இடம், நெரிசல் ஏற்பட்ட இடத்தை ஆய்வு செய்தார். அவரைத் தொடர்ந்து கரூருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் எம்பிக்கள் குழு வருகை தரவிருக்கிறது. நடிகை ஹேமமாலினி தலைமையிலான அந்த குழுவில் எட்டு எம்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். அவர்கள் விவரம் வருமாறு: ஹேமமாலினி, அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, பிரஜ்லால், ஸ்ரீகாந்த் ஷிண்டே, அபராஜிதா சாரங்கி, ரேகா சர்மா, புட்டா மகேஷ்குமார் ஆகியோர் குழுவில் இடம்பெற்றுள்ளனர் என பாஜ தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங் தெரிவித்துள்ளார். உறவுகளை பறிகொடுத்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உயிர் தப்பியவர்களிடம் இக்குழுவினர் விசாரணை நடத்தவுள்ளனர். நெரிசல் ஏற்பட்டதற்கான காரணங்களை ஆராய்ந்து அறிக்கை அளிப்பார்கள் என பாஜ தலைமை அறிவித்துள்ளது. கரூர் நெரிசலில் பெண்கள், குழந்தைகள் அதிகம் பேர் இறந்திருப்பதால் ஹேமமாலினி, அபராஜிதா சாரங்கி, ரேகா சர்மா ஆகிய மூன்று பெண்களுக்கு குழுவில் முக்கிய இடம் அளிக்கப்பட்டுள்ளது. குழுவில் இடம்பெற்றுள்ள அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, புட்டா மகேஷ்குமார் ஆகியோர் இளம் எம்பிக்கள். அரசின் கருத்துக்களை ஆக்ரோஷமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடிய திறன் படைத்தவர்கள்.
தேஜஸ்வி சூர்யா ஒரு வழக்கறிஞர். அனுராக் தாக்கூர் முன்னாள் கிரிக்கெட் வீரர். புட்டா மகேஷ்குமார் ஒரு engineer. Srikanth Shinde M B B S M S படித்த ஒரு டாக்டர். பிரஜ்லால் உத்தரப்பிரதேச முன்னாள் டிஜிபி. ரேகா சர்மா முன்னாள் தேசிய மகளிர் ஆணைய தலைவர் ஆவார். அபராஜிதா முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி. இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஒருவர் நிபுணத்துவம் பெற்றவர்கள். கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரித்து அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தமிழக அரசு ஒரு நபர் ஆணையம் அமைத்துள்ளது. அவர் ஏற்கனவே விசாரணையை துவங்கிவிட்டார். இன்று இரண்டாவது நாளாக கரூரில் அருணா ஜெகதீசன் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பல துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்களை கொண்ட உண்மை கண்டறியும் குழுவை பாஜக தலைமை அறிவித்திருப்பது தமிழக அரசியலில் புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் நெரிசல் சம்பவத்தை தீர ஆராய்ந்து யார் மீதெல்லாம் தவறு இருக்கிறது, இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க எதிர்காலங்களில் என்ன செய்யலாம் என்பன போன்ற அம்சங்களுடன் நேர்மையான அறிக்கையை பாஜக தலைமைக்கு அளிப்பார்கள் என தமிழக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்தன.
இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன். நான்
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
கரூரில் துயர சம்பவம் நடந்த அன்று இரவு கரூர் அரசு மருத்துவமனையில் குழந்தைகள் உள்ளிட்டோர் இறந்ததை பார்த்து பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் தேம்பி அழுதார். இதை கிண்டல் செய்த அன்புமணி அவரது நடிப்புக்கு ஆஸ்கர் விருதே தரலாம் என கூறினார்.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல. இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன். நான் ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர் மகேஷ் நாகரிகமில்லாமல் அன்புமணி கொச்சையாக பேசியிருப்பதாக கண்டித்துள்ளார். நெரிசலில் சிக்கி இறந்தவர்களில் பத்து பேர் குழந்தைகள். அவர்களை என்னுள் ஒருவராக கருதுகிறேன். ஆறுதல் தேடும் கோடி மனங்களில் நானும் ஒருவன். தலைவரின் வழியில் மக்கள் பக்கம் நிற்கிறோம். வளர்த்து ஆளாக்கிவிட்ட சொந்த தந்தையை கூட கொச்சைப்படுத்துபவரின் கருத்தை இனிமேல் பொருட்படுத்த தேவையில்லை என்றே கருதுகிறேன் என்று அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார். இதனிடையே துயர சம்பவத்தின் போது அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க தெரியாமல் மாட்டிக்கொண்டார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் கிண்டல் செய்துள்ளார்.